Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், தைப்பூச திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் தை இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. தைப்பூச திருநாள் செவ்வாய்க்கிழமை அன்று வருவது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நன்னாளில் முருகப்பெருமானை வழிபடுவது என்பது சாலச் சிறந்த ஒன்று. தைப்பூச திருநாளை முன்னிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும் என்பது திண்ணம் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. நம்மில் பலருக்கும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது என்பது இயலாத ஒரு காரியம். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது என்பதும் சிறந்த ஒன்று. நாற்பத்தெட்டு நாட்கள் அல்ல, இருபத்தி ஒரு நாட்கள் அல்ல, முடிந்த அளவுக்கு தைப்பூச திருநாள் அன்று அன்றைய தினம் ஒரு நாளாவது விரதமிருந்து முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும். தைப்பூச திருநாள் அன்று, அதாவது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை குளித்துவிட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து உண்ணா நோன்பிருந்து இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் அறுபடை முருகனை வழிபாடு செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து கிடைக்கும் பலனை ஒரு நாள் மட்டும் விரதமிருந்து உங்களால் பெற முடியும். ஆம், அறுபடை முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரங்களை இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு முருகப்பெருமானுக்கும் அறுபடை வீட்டிற்கும் காயத்ரி மந்திரங்கள் உள்ளது. அந்த மந்திரங்களை ஒவ்வொரு படை வீட்டுக்கான மந்திரங்களை பனிரெண்டு முறை மனதார முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அன்றைய தினம் மாலை முருகன் ஆலயம் சென்று அபிஷேகத்தை தரிசனம் செய்து முருகனுக்கு படைத்த நைவேத்தியத்தை உண்டு இந்த விரதத்தினை நிறைவு செய்யலாம். அன்றைய தினம் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வதை கடைபிடியுங்கள். அபிஷேகத்திற்கு முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் தைப்பூச தினத்தன்று இந்த விஷயங்களை கட்டாயமாக செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.